இப்ப நாம் உதாரணமாக எல்லாருக்கூடையும் பழகுறோம். ரொம்ப நெருங்கி நீங்க ஒருத்தருக்கு உதவி செய்றீங்க. அவங்க குடும்பத்துல எப்பவுமே சிக்கல் வருது, என்னன்னா வாழ்க்கைன்னு சொல்லிட்டு அது தற்கொலை பண்றாரு. அவன் குடும்பத்தின் மேல இந்த குடும்பம் எனக்கு இப்படி துணையில் உருப்படுமான்னு இந்த சொல்லுகளை சொல்லி விட்டுறார். அது இழுக்கிறதில்லை. இந்த உணர்வுகள் அவங்க உடல்ல சாபலைகளாக மாறுது. அந்த சாபலைகளாக மாறும்போது என்ன செய்யுது? இவங்க எப்படியெல்லாம் இந்த குடும்பம் நாசமா போகணும்னு சொல்றாங்க, அந்த உணர்வுகள் தான் அந்த உடல் சேர்த்து அந்த குடும்பத்தை சீரழிக்கிறது. இப்ப சாபலை குடும்பங்களை பாருங்க, எல்லாம் சம்பாதிப்பாங்க, கடைகளும் எந்த காசும் வைக்க முடியாது, எதை எடுத்தாலும் எங்க பார்த்தாலும் முட்டு கேட்டா இப்படி பல தொல்லைகள் அனுப்பிப்பாங்க. இப்ப நம்ம வீட்டுல சாபலைகள் சொன்னாலும் ஒருத்தர் இன்னொருத்தர் சாபங்களை சொல்லப்படும் போது அவன் குடும்பம் நாசமா போகணும் நாம வேடிக்கை பார்த்தால் அந்த உணர்வு நுகரும். இப்படி சொல்றான்னு என்னும் போது அதே சாபலைகள் நமக்குள் அணுவாக்கி அவன் சொன்ன முறைப்படி நம்ம உடல்களை தவறுகள் நிறைய செய்து நம்மளுக்கும் தலை வரும். வேடிக்கை பார்த்தாலும் கூட ஒரு சாக்கடை தண்ணி தூக்கி வீச போகும்போது நான் நல்ல உடலா இருந்தாலும் நல்ல ஒரு நல்ல ஒரு மேல படாம இருக்குமா? நிச்சயம் தூக்கி வீசும்போது கெட்ட மேல ஊத்துறோம், பக்கத்துல நல்லவன் தானே அவன் மேலேயும் உட்காந்து இவன் உடலும் நாத்தாக அவன் உடல் நாத்தான். நல்லவன் நான் பார்க்குறது சாக்கடை இல்லை. அந்த சாக்கடை வந்தா நம்ம தொடைகள் நினைச்சு அந்த நாத்தம் இருக்குதானே செய்யும். இதே மாதிரிதான் நாம் நல்லவனா இருந்து வேடிக்கையாக பார்த்தா ஒருத்தன் சாபமிட்டாலும் அந்த உணர்வு நாம் நுகர்ந்த உணர்வு சாபமிடுறான்னு தெரிய செய்யுது. அந்த உணர்வுகள் நம்ம அந்த உணர்ச்சிகள் நம்ம உடல் முழுதும் தொடர தொடங்கிறது, நம்ம ரத்தங்கள்ல தேங்கி விடுது. பின் அந்த சாப அலைகள் நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் அவன் கெட்டுப்போன்னு சொன்ன உணர்ச்சியில நமக்குள்ள அந்த எண்ணம் தோன்றும். யார் எடுத்தாலும் நீ நாசமா போ நாமும் சொல்ல ஆரம்பிச்சோம். தொலைஞ்சு போறவனேன்னு சொல்ல செஞ்சோம். நாசமா போகட்டும். இந்த உணர்வுகளே தான் நமக்குள் ஊட்டி அந்த உணர்ச்சிகள் நம்ம இயக்கி நம்மை அறியாமலேயே நமக்குள் இந்த சாபலைகள் வேலை செய்ய ஆரம்பிச்சோம். தெரியுது நமக்கு, கோவப்படுறோம், சாபம் விடுறோம், அவன் சாபம் விட்டான்னு தெரியுது, நாமும் சாபம் விடுவோம். ஏன் இந்த மாதிரி சொன்னோன்னு உனக்கனியே தெரியாம செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு எவங்களோடையும் சொல்றோம், நம்புக்கு தான் போவோம். ஏன்னா அந்த உணர்வு தானே நம்ம இயக்குது என்று தெரிகிறோம், அதை கட்டுப்படுத்த முடியல. கட்டுப்படுத்துறதுக்கு என்ன செய்யறதுங்கிற வகையில தான் இப்ப நம்ம சொல்ல வர்றோம். இப்படி நமது வாழ்க்கையில் அந்த சாபலைகள் ஆனாலும் நமக்குள்ள அந்த உணர்வு நம்ம வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கும். தேடி செல்வத்தை பாதுகாக்க முடியல. கல்வி எல்லாம் கற்று உலகத்தில் விஞ்ஞானத்தின் தன்மை கூட அவங்க பெற்றிருக்கலாம், புது புது பொருள்களையும் தேடி இருக்கலாம், செல்வத்தை தேடக்கூடிய செல்வம் அந்த சக்தியும் இருக்கலாம். ஆனா இந்த மாதிரி சாப அலைகள் உருவோட நாம் பார்த்தோம்னு நல்ல குணம் கொண்டு பார்த்த பின் அந்த சாப அலைகள் உணர்ச்சிகள் நல்ல அணுக்கள் சேர்ந்த பின் இதுவும் அந்த வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
நாம் தேடி செல்வத்தையும் பார்க்க முடியல, நம்ம அறியாமல் யாரோ என்னமோ செய்துட்டாங்க, நான் வளர்ந்து வர்றதுல ஏதோ என்னமோ பண்ணிட்டாங்க, பொறாமையில என்ன செய்துட்டாங்க அப்படின்னு தான் இந்த உணர்வுகள் அந்த சாப அலைக்கு ஜீவன் ஊட்டி நமக்குள் அந்த சாபத்தையும் நிறைவேற்றியும் கொடுக்குறோம்னு வச்சுக்கலாம். நீங்க மிளகா நெடி எந்த பொருளை பட்டாலும் அந்த உணர்ச்சி ஊட்டதான் செய்யும். ஒரு விஷயம் எதுல பட்டாலும் அந்த விஷத்தை தன்மை தான் அது மாற்றும். அதே போல நம் உடல்ல இத்தகைய உணர்வுகள் மாறும். இதுக்கு நாம் என்ன செய்யணும்? நாம் எத்தனையோ கோடி சரீரங்களை பல இம்சைகள் படுறோம், பார்க்கிறோம் இல்லை. ஆட்டை அறுத்துக்கிட்டு இருப்பான், அடுத்து கறி வாங்குறவனே செய்ய அப்ப எச்சி ஓடிக்கிட்டே இருக்கும், இந்த உறுப்பு வாங்கலாமா அந்த உறுப்பு வாங்கலான்ட்டு. அவங்களுக்கு இந்த கறி சாப்பிடாதவன் அந்த அறுக்கும்போது பார்த்தோன்னே அச்சச்சோன்னு கண்ணை இரிக்கும் உணர்வு. அப்போ அது பாவலைகள். அது வேதனைப்பட போகும்போது ஈர்த்து அந்த உணர்வின் தன்மை வேகமாக ஆன பிற்பாடு இந்த உணர்வு நுகர்ந்த உடனே பாவம் நினைக்கிறேன், நான் ஒன்றும் இல்லை, அவன் அடிக்கிற பார்த்து இந்த மாதிரி செய்யறான்னு என்றோம், இது பாவலைகள். இந்த உணர்வுகள் நம்ம உடலுக்குள் சென்ற உடனே நம்ம அறியாமலேயே இந்த இறக்க உணர்வும் அந்த வேதனையும் அது படுற வேதனையெல்லாம் நமக்குள்ள அந்த உணர்ச்சிகளை தூண்டும். நாம தப்பு பண்ணலை, வேடிக்கை பார்த்துட்டோம், ஆனா அந்த பாவலைகள் நம்ம உடல்ல செயல் செயல்பட ஆரம்பிச்சிடும். அவனை பாருங்க, யாராவது கஷ்டப்படுறதுக்கு அதெல்லாம் இழுத்து வேதனைப்பட்டுருவாங்க. அதெல்லாம் பாவலைகள். இது தொடங்கிறதுக்கு முடியலன்னு அது வளர்ந்துக்கிட்டே போகும். இதை வளர்த்துக்கிட்டவன் நினைச்சிருவாங்க, இவங்களை அறியாமலேயே இந்த பாவத்தை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இது வளர அதே உணர்வை அங்க செயல்பட தொடங்கிடுவாங்க. ஆடு அறுக்கிறவங்க என்ன செய்யறாங்க, இதை விற்று காசு எடுக்கலாம்னு நினைப்பாங்க. அந்த உணர்வோடு அறுக்கும்போது அந்த உயிர் ஆடு அறுக்கிறவன் உடல்ல கூட போயிடும். அவன் உணர்வை எடுத்து செய்து மனிதனா பிறக்கும் அணுவாக மாறும். ஆனால் அதே சமயம் அந்த ஆட்டுக்கறியை நம்ம ரசித்து அறுக்கும்போது ரசித்து பார்க்கிறோம் இல்ல, இந்த உறுப்பு வாங்கலாமா அந்த உறுப்பு வாங்கலான்னு. இந்த உணர்வுக்கு தக்க நாம் எடுத்த உடனே அந்த உணர்வின் உறுப்புகளை நாம் எடுத்து அந்த ஆடு மாடுகள் எப்படி தனது விஷத்தின் தன்மை தனக்குள் கூட்டி அந்த உடலின் அமைப்பு வந்ததோ, இதே போல இந்த உணர்வின் அணுக்கள் நாம் நுகரப்படும் போது அந்த ஆட்டை போன்ற உணர்வின் உணர்ச்சிகளை நமக்குள் தோன்றும். அப்ப அதை சாப்பிடும் போது அதே வலுவின் தன்மை நம் உடலில் சேர்த்து அந்த ஆட்டுக்கு எவ்வளவு ஒண்ணும் இல்லை, அந்த ஆட்டுக்கு வலு ஜாஸ்தியா இருக்கும். அப்ப நம்ம உடல்ல அந்த உறுப்புகளுக்கு வலு ஜாஸ்தியா இருக்கும். ஆடு மாடெல்லாம் அனுப்பிச்சு சாப்பிட இருக்கக்கூடிய விஷயத்தை தன் உடலாக மாற்றிக்கொள்ளுது, அது வலுப்பெறும். இப்ப அதை சாப்பிட்டோம்னா என்ன செய்யும்? அந்த ஆட்டை போல விஷத்தை தாங்கிக் கொள்ள அணுக்கள் மாறும். அந்த ஆட்டுக்கு சிந்தனை இருக்குதோ மேயும் இல்லைன்னா இதாகும், முட்டை போகும். அதே மாதிரி இந்த மனிதன் வாழ்க்கையில் ஆடு மாடு சாப்பிட்றவங்களெல்லாம் பாருங்க, நமக்கு சாப்பிட்ற வரையும் சாப்பிடுவாங்க. அந்த சிந்தனை இல்லாத கோபங்களும் சிந்தனை இல்லாத தவறுகளும் செய்ய ஆரம்பிச்சிடும். சாப்பிட்றவங்களை பாருங்க, இந்த மாதிரி வரும். மன வலுவா பெறுவாங்க, மன உறுதியா பேசுவாங்க. ஆனா பிறகு தன்னை அறியாமலேயே தவறு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப நமக்குள்ள என்ன செய்யறோம்? வேதனையை நமக்குள்ள அதிகமா அந்த விஷயத்தின் தன்மையை கூட்டிக்கிறோம். ஆடுக்கு ஆடு சண்டை போடும்போது முட்டி பயங்கரமா மோதும். அப்ப அந்த மோதல் என்ன செய்யும்? தன் வலுவுமே இந்த மாதிரி தான் விடுறதில்லை. இதே மாதிரிதான் மனிதன் ஒருத்தரை அடிக்கிறதுக்கும் துணிந்து செய்வான். அவங்க தொல்லப்படுறதுக்கு அந்த உணர்வும் நமக்குள் வரும், தொல்லப்படுத்த வைப்போம். இப்ப இந்த உணர்வெல்லாம் நமக்குள் எடுத்த உடனே மனிதனை உருவாக்கிய உணர்வுகள் அனைத்தும் மாறுபடும். நான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். நாம் நுகரும் உணர்வுகள் எதுவோ அது அந்த வாழ்க்கையில் அது வளர்ந்துகிட்டே இருக்கும். சிவத்தத்துவத்தில் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை. நாம் எதை சுவாசிக்கிறோமோ, எந்த குணத்தை நாம் பாவத்தையோ பிறர் படுற கஷ்டத்தையோ நாம் சுவாசித்தோம்னா அது நமக்குள் உருவாகுது உருவாக்குது நமது உயிர். நாம் அந்த பாவ உணர்வு நமக்குள் அணுவாகும் போது தன் இனத்தை அது பெருக்குது. இப்படி இதான் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை. நாம் எந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் பாவத்தை வேடிக்கை பார்த்து நல்ல குணத்தை கொண்டு உதவி செய்து வந்தாலும் இந்த கணக்கின் பிரகாரம் நம் உடல்ல நலிய தொடங்கும். அதற்கப்புறம் நம் உடல் எப்படி மாறும் அப்படிங்கிற இதை இங்க கொண்டாடுறாங்க. அதான் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை. நாம் அடிக்கடி வேதனைப்பட்டோம் அப்படின்னா வாத நோய்கள், வாத சம்பந்தப்பட்ட நோய்கள் எண்பத்தி எட்டுன்னு சொல்லுவாங்க. அது எந்த வகையில் வேதனைப்பட்டோமோ அதுக்கு தகுந்த உடல்ல கைகள் சரவாங்கி நோய், அந்த வாங்கி நோய், இந்த வாங்கி நோய், மூட்டு மூட்டுக்கு வலி, தசைகளில் வலி, உறுப்புகளில் வலி, இப்படி எல்லாம் வந்து சுருங்கிவிடும். இங்கே நந்தீஸ்வரன் நாம் சுவாசித்த உணர்வு உருபெறுது, நம்ம உயிர் உருவாக்குது அந்த வேதனை உணர்வை. அதான் அணு நமக்குள்ள அது மீண்டும் தன் இனத்தை உருவாக்குதான் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு. நந்திங்கிற போது மாடை போட்டு வச்சிருக்கிறாங்க. இப்ப செடி கொடிகள்ல இருக்கக்கூடிய உணர்வை என்ன செய்யுது? ஆடு மாடெல்லாம் சாப்பிடுது. அப்போ அந்த உணர்வின் தன்மை பெற்ற பின் இப்ப இந்த ஆடு மாடு போல நாம வேதனை உணர்வுகளை விஷயத்தின் தன்மை தான் உடலாக்கப்படும் போது அதே உடலின் அமைப்பை நமக்குள் கொண்டு வந்துவிடும். ஐந்தாவது புலனறிவு ஆறாவது அறிவை இழக்கச் செய்யும். ஆறாவது அறிவு குறைந்துவிடும். அதுக்கு தான் நீங்க நந்தீஸ்வரனை போட்டு. விநாயகருக்கு முன்னாடி என்ன வச்சிருக்கிறாங்க? எலி. எலி என்ன செய்து வங்கு போட்டு குடிக்கொள்ளுது. நீங்க நல்ல மனசோட வேதனைப்படுவோர வெறுப்படுவோர பார்த்தீங்கன்னா நம் நல்ல குணத்துக்குள் இது வந்துடும். அப்ப நல்ல குணம் செயலாக்குறது இல்லை. அதான் ஓமுக்குள் ஓம். இது ஒரு பிரணமாக இயங்கிட்டு இருந்தது. இப்ப நாம இசையை வாசிக்கிறோம், எல்லாம் அஞ்சு சுருதிகள் ஒன்னா இறங்குச்சுன்னா நம்ம தலையாடும் இதெல்லாம் ஆட்டிக்கிட்டு இருப்போம். அதுல ஒரு சுருதி மாச்சுன்னா எல்லாமே போச்சு. இந்த மகிழ்ச்சியும் போச்சு, மகிழ்ந்தக்கூடிய கேட்கும் உணர்ச்சியும் போச்சு. அப்போ அதுல வரக்கூடிய இசைகளை போலதான் நாம் வேதனை என்ற உணர்வுகள் நல்ல குணங்கள் பார்க்கும்போது அதுக்குள்ள போச்சுன்னா எலி போட்டு காட்டுறாங்க. அப்ப அந்த வேதனையான உணர்வு சேர்க்கும் அது வினை. வினைக்கு நாயகனாக அந்த வேதனைப்படும் உணர்ச்சிகளை தூண்டும் அணுவாக உருவாக்கும். நமது வாழ்க்கையில் வேதனைப்படும் உணர்ச்சிகளை தூண்டிக்கொண்டே இருக்கும் என்பதுதான் விநாயகா. ஆக நல்ல குணங்களில் இந்த வேதனை என்ற உணர்வுகள் அதிகரித்து விட்டால் கணங்களுக்கு அதிபதி கணபதி. நம்ம உடல்ல விஷயம் தெரிந்தா அதிபதியாண்டு எல்லா அணுக்களையும் அடக்கி ஆட்சி போயிடும். நம்ம நல்ல குணங்கள் நிற்குமா? வலுவான ஒரு தொழில் செய்யணும்னு செய்ய முடியுமா? இதெல்லாம் நம்ம அர்த்தம் புரிகிற அளவுக்கு தான் விநாயகருக்கு முன்னாடி எலி போட்டு வச்சிருக்காங்க. முருகனுக்கு முன்னாடி என்ன இருக்குது? மயில். மயிலோட காலடியில் என்ன இருக்குது? பாம்பு. இந்த பாம்பு இருக்கு. நாம் புழுவிலிருந்து மனிதனாக வர வேண்டும், தீமையிலிருந்து விடுபட வேண்டும் விடுபட வேண்டும் என்று சுவாசித்த உணர்வுகள் இப்ப நமக்கு இந்த உடலை உருவாக்கு, மனிதனாக உருவாக்கு. மனிதனாக உருவாக்கிய பின் என்ன செய்யுது? நமது சாப்பிடுற ஆகாரத்தில் இருக்கக்கூடிய நஞ்சை மலமாக மாற்றும். இதற்கு பேர் தான் இந்த ஆறாவது அறிவுன்னு சொல்றது. ஐந்தாவது அறிவு எதன் உணர்வோ அதன் வழி நடக்கும். ஆறாவது அறிவோ தீமையை நீக்கும். அதுக்கு பேர் தான் சரகண பவா. ஆறாவது அறிவை பற்றி சரவண பவா, அதாவது தீமைகளை இந்த கணங்களை அடைக்கக்கூடிய அடக்கக்கூடிய அந்த சக்தி இந்த உடலான நிலைகள் உண்டுதான் சரவண பவா குகா. இந்த உடலான குகைக்குள் நின்று கந்தா வருவதையெல்லாம் அறிந்து கடம்பா உருவாக்க தெரிந்து கொண்டவன் இந்த மனிதன் என்ற நிலைகள் தான் இங்க காட்டுறாங்க. இப்ப நாம கர்ணக்கிழங்க பார்க்கிறோம், திடப்பொருளாக இருக்கு.
அதை சாப்பிட்டோம்னா அந்த விஷம் நம்மளை குடலெல்லாம் அரிச்சு போகும்னு நினைக்கிறோம். மாடு மோந்து பார்க்குது, இது நமக்கு ஒத்துக்கொள்ளாது என்று சுவாசித்து அது ஒண்ணு திங்கிட்டு போயிடும். மோந்து பார்த்து மனிதன் மோந்து பார்க்கிறேன் விஷம் இருக்குதுன்னு. நாம் அதை என்ன செய்யறோம்? வேக வச்சிடறோம். அந்த வேக வச்ச ஏற்பாடு என்ன செய்யுது? அந்த விஷமெல்லாம் அந்த இயக்க சக்தி குறைஞ்சு போகுது. அதோட புளியை கரைச்சி விட்டா என்ன செய்யுது? அந்த தொக்கி இருக்கிற விஷத்தையும் அடைக்குது. மிளகாய சாப்பிட்டா என்ன செய்யுது? காரமா இருக்கு. தனியா சாப்பிட்டா ஆண் அலறும். இந்த கார உணர்ச்சியை இந்த விஷமான நிலைகள் கொண்டு அதையும் அடக்கி இந்த புளி விஷத்தை அடக்கி புதுவிதமான உணர்ச்சியை தோன்றுது. கலவைக்கு ருசியாக்குது. அந்த உப்பை போட்டோம்னா இன்னமும் கொஞ்சம் ருசியா இருக்கும். அதான் இங்கே நம்ம உடல் நஞ்ச மலமாக மாற்று சரவண பவா குஹா கந்தா கடம்பா கார்த்திகை. கந்தானா பலவற்றை அறிந்து தீமைகளை நீக்க தெரிந்து கொண்டவன் சொல்றாங்க. இப்போ இங்கே நாம கந்தை பார்த்து தீமைகளை என்ன செய்யணும்? தீமை என்று தெரிந்து கொள்றோம், அதை வேக வச்சு நீக்கிறோம், புள்ளி வச்சு இது பண்றோம். இதுக்கு பேர் தான் முருகு மாற்றி அமைக்கும் சக்தி என்று நமது சாஸ்திரங்கள் தெளிவாக கூறும். அப்புறம் என்ன செய்ய சுவையா சமைச்சு சாப்பிட்டோம் முருகா அப்படின்னா அதுக்கு அழகா என்று பேர் வைக்கிறாங்க. நாம விஷத்தை அடக்கி இதெல்லாம் ஒன்னா சேர்த்து சுவையா சாப்பிடும் போது மகிழ்ச்சி என்ற அந்த உணர்வுகள் நமக்கு தோன்றும். மயில் என்ன செய்யுது? விஷத்தை உணவாக உட்கொள்ளுது. ஆனால் அது காலடியில போட்டு அந்த பாம்பு இருக்குது என்று காட்டுறாங்க. தோகை விரித்து மகிழ்ச்சியாக ஆடும். அதான் மகிழ் வாகனா. நமது ஆறாவது அறிவு தீமைகளை நீக்கி மகிழக்கூடிய வாகனமா இருக்கு. அப்ப நாம் என்ன செய்யறோம்? தீமைகளை நீக்கிய உணர்வுகள் நம் உடல்ல அவ்வளவு பெரிய வலிமையான அந்த சக்தி நாம் வள்ளி, அதுக்கு பேர் வள்ளி என்று நம் உடல்ல எத்தனையோ கோடி சரீரங்களில் தீமைகளை நீக்கி அந்த வலிமை மிக்க சக்தியாக நம் உடலை பாதுகாக்கக்கூடிய நிலை இருக்கு வள்ளி. இதை வச்சு ஒருத்தனை வேதனைப்படக்கூடிய நிலைகளிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்றால் நாமோ வலிமை மிக்க சக்தியான இதுல வென்றவன் அந்த துருவ மகரிஷி. அந்த உணர்வை நாம் நுகர்ந்து, இப்போ ஒருத்தன் வேதனைப்படுறான், சங்கடப்படுறான், சலிப்புப்படுறான், அப்ப நாம அதை வேதனைப்படுறான் தெரியுது கார்த்திகேயா.
அப்ப அந்த வேதனையான உணர்வு நமக்கு நுகர்ந்தா வள்ளி தெய்வ ஆணை. அந்த வேதனைப்படுகிற உணர்வாத்தால் அது தெய்வமாக அந்த ஆணைப்படி நாமளும் வேதனைப்படுவோம். கோபப்படுவோரை பார்க்கிறோம், வள்ளி அதை கவருது, நுகர்றோம், நம்ம உயிரில் பட்டோன்னே தெய்வ ஆணை தான். இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி. இப்ப கோபப்படுறானே அப்படின்னு சொல்லி போட்டு இப்படி எல்லாம் செய்யறானேன்னு அவனை பற்றி சொல்றோம். அதை நம்ம உடலுக்குள்ள என்ன செய்யறோம்? அதை இச்சைப்பட்டுறோம். நம்ம உடலுக்குள்ள போன கிரிகை அந்த கோப உணர்ச்சிகள் நம்மளை தூண்டும். அதான் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி. அப்ப நம்ம உடலை போனோம்னா அந்த உணர்வு எதுவோ அதன்படி நம்ம சொல்லு, நம்ம செயல், நம் உடலின் அமைப்பு எல்லாம் வந்துடும். இப்ப நாம வேதனைப்படும் உணர்வுகள் உணர்ந்தா அடிக்கடி அதுவே நினைக்க இப்படி வேதனை வேதனை நம்ம அந்த வேதனைப்படும் நினைச்சோம், நம்ம உடல்ல வேதனையா போகும்போது எனக்கு ஐயோ எனக்கு மேல் வலிக்கிறே மேல் வலிக்கிறேன்னு இதைத்தான் சொல்லிக்கிட்டோம். அந்த வேதனைப்படும் சொன்னால்தான் அந்த இச்சை என்ன செய்யுது, அந்த வேதனைப்படுற அணுகு சாப்பாடு கிடைக்கும். கொஞ்ச நேரம் நினைச்சோம், கொஞ்ச நேரம் சும்மா விட்டோம்னா இப்ப வேதனை இருந்தா அம்மா அப்பாப்பா அப்பாப்பா அப்படின்னு இந்த வேதனை எடுக்கும்போது சாப்பாடு கிடைக்குது, கொஞ்சம் அமைதியா இருக்கு. நீங்க அதை சொல்லாம இருந்தேன்னா இங்க பெரும் வலிக்கும். அப்போ உங்களை அந்த இச்சைக்கு எடுத்துட்டு வந்துடும். நம்ம ஞானிகள் சாதாரண ஒரு உருவத்தை அமைச்சு நம்ம வாழ்க்கை எப்படி நடக்குது, அதில் நாம் எப்படி தப்பி வாழணுங்கிறதுக்காண்டி இவ்வளவு தெளிவாக கொடுக்குறாங்க. இப்ப என்ன செய்யறாங்க, வள்ளி தெய்வானை அப்படின்னு சொல்லி முருகனுக்கு ரெண்டு மனைவி இருக்குன்னு தான் நம்ம பேச தெரியும். ஆசைக்காக வேண்டி இருந்தது அது வந்து வள்ளி, அது வந்து தெய்வானைங்கிறது முதல் மனைவி, ரெண்டாவது தான் வள்ளிங்கிற. இது ஆசைக்காக வேண்டி இருந்தது, அது அன்புனால வந்தது. இப்படின்னு இப்படி ஒரு கதையை கேட்டு விட்டு முருகன் ரெண்டு மனைவிங்க. நாம உடல்ல எத்தனையோ கோடி சரீரங்களே நீக்கி அந்த வலிமை மிக்க சக்தி ஒன்று வள்ளி. அப்போ அந்த வலிமையான சக்தி தீமைகளை நீக்கக்கூடிய சக்தின்னு தெய்வ ஆணை. நம் உணர்வு நுகர்ந்த உடனே அது தெய்வ ஆணைப்படி நம்ம உடல்ல கெட்டது வராதபடி நம்ம செயல் சொல் எல்லாருக்கும் அந்த உணர்வின்படி அந்த அணுக்கள் வந்தா அந்த நல்லவையை அதை நமக்குள் செயல்படுத்துங்கிறது தான் வள்ளி தெய்வானின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம என்ன செய்யறோம், சொல்றவங்க முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, ஏன் நம்ம ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்ப அந்த மாதிரி தான் இருக்குது பெரும்பகுதி. கண்ணனுக்கு எடுத்துக்கிட்டா ரெண்டு மனைவி. நம்ம கண்ணுக்கு பேர் கருவழி பேர் ருக்மணி, கண்ணோடு சேர்ந்த காந்த புலனுக்கு பேர் சத்யபாமா. கருவழி உங்களை பார்த்து எனக்குள் பதிவாக்கி நீங்க சொல்றத கண்ணோடு சேர்ந்த காந்த புலன் இழுத்து நான் நீங்க என்ன பேசுறீங்களோ அதை எனக்குள் தெரிவிக்கிறது, உண்மையை சொல்லு. அவர் தப்பு பண்றாரு, கோவப்படுறாரு, வெறுப்பா இருக்கிறாரு அப்படின்னு இந்த உணர்வுங்கிறதா சத்யபாமா உண்மையை சொல்லுது கொடுத்து.
என்ன செய்யறாங்க? அப்போ முருகனுக்கு ரெண்டு மனைவி, கண்ணனுக்கு ரெண்டு மனைவி, சிவனுக்கு ரெண்டு மனைவி, நாராயணனுக்கு ரெண்டு மனைவி, விஷ்ணுவுக்கு ரெண்டு மனைவி, எல்லாம் ரெண்டு ரெண்டு மனைவியா கொடுக்குறாங்க. சிவன் என்ன செய்தான்? ஜடாமுடியில கங்கை. இந்த உடல்ல உள்ள ஒவ்வொரு அணுக்களும் இந்த வெப்பம், இது பராசக்தி. அதை நீர் பல உணர்வுகள் சேர்த்து ஒன்றா சேர்க்கக்கூடியது நீர். ஆக அந்த நீரும் நெருப்பும் சேர்ந்துதான் பல உணர்வுகளை கலந்து உடல்களை உருவாக்குதுன்னு இங்க கொண்டு வர்றாங்க. ரெண்டு சக்தி. அதுல என்ன செய்து? பொறைச்சந்திரன் சிவன் ஒரு பொருளுடன் ஒரு பொருளை சேர்த்தனா அது அதனுடைய சமப்பகுதி உடல் அந்த எதை இழந்துருது, குறையுது. அப்படிங்கிறத காட்டுறதுக்குத்தான் அந்த பொறைச்சந்திரனை கொடுக்குறாங்க. ஒரு பொருளுடன் ஒரு பொருள் கலந்தோன்னா ரெண்டுடைய சக்தி இழந்து சரிபகுதி தான் அதனுடைய வலு இருக்குங்கிறதுக்காண்டி பொறைச்சந்திரன். அந்த வெளிச்சம் தான் தெரியும். முழு நிலவாக இருக்கும்போது முழுமையான வெளிச்சம் தெரியும். இன்னொரு வாசனையோட இன்னொரு வாசனை போன ரெண்டு சரிபகுதி தான் தெரியுங்கிறதுக்காண்டி அந்த உணர்வின் அலைகளை உணர்த்துவதற்கு இப்படி போட்டு காட்டுறாங்க உருவத்தை. அப்புறம் என்ன செய்யறோம்? இப்படி பல கோடி சரீரங்களை நாம் எடுத்து மானாக இருந்து சாந்தமானது, யானை உடலாக இருந்தது, உடல் வலுப்பெற்றது, ஞானத்தின் வழி பெற்றது யானை. புலி மற்றொன்றை பசிக்காக கொன்று சாப்பிட்டது. இப்படியெல்லாம் ஒன்றுக்கொன்று மாற்றி இதெல்லாம் ஆடையா போட்டிருப்பான். நாம் இப்படியெல்லாம் மனிதனா வந்து புலியாக மானாக ஆடாக இருந்து நாம் மனிதனாக பிறந்தது, பிறக்க செய்தது நம்ம உயிர் என்ற நிலையை இங்கே உருவமாக்கி அருவ நிலையை காட்டுறோம். நாம ஏதாவது சிந்திக்கிறோமான இல்லை, நாம தெளிவாக நம்ம சாஸ்திரங்கள் கூறுது. அப்ப நாம எது சுவாசிக்கிறோமோ அந்த உணர்வின் சக்தி நாம் எப்படியெல்லாம் இயக்குது என்ற நிலையை தெளிவாக்குறோம். இங்கே சூரியன் எடுத்துக்கிட்டா லட்சுமி நாராயணா காந்தத்தால் பூ அது ஒரு அந்த சூரியனானது. சூரியன் ஆன பின் அது உடலின் இயக்கமாக தனக்குள் மற்றதை சேமிக்கும் தன்மை வருது, இழுக்கும் சக்தி வருது. அதான் ஸ்ரீதேவி பூதேவி. ஆக தனக்குள் வளர்த்து கொண்டு பெரும் சக்தியாக மாறுது, உடலாக மாறுது சூரியனாக. நமது உயிர் என்ன செய்து அது இயக்கமாகும் போது விஷ்ணு என்று இதுக்கு காரணம் தராங்க. ஆகவே இந்த உடலின் அமைப்புக்குள் இருந்து இயக்குவது பூதேவி, விஷ்ணுவின் மனைவி ஒன்று. இந்த உடலின் இயக்கமாக தான் அது இயக்குது பூதேவி. அப்புறம் ஸ்ரீதேவி. நாம் அந்த இயக்கத்தின் கொண்டு எதை இயக்குகின்றதோ அதன் வழி இது வளர்க்கின்றது என்பதனை தான் இப்படி ஸ்ரீதேவி பூதேவி என்று ரெண்டு மனைவிகளை கொடுக்கிறான்.
ராமனுக்கோ ஒருத்திக்கு ஒருவன். சூரியனிலிருந்து வரக்கூடிய வெப்பம் காந்தம் விஷம் என்ற நிலை இருந்தாலும் இந்த காந்தம் அந்த காரமான உணர்ச்சி தன்னுடன் இணைத்துக் கொண்டால் அது பரபிரம்மமாகின்றது. ஆக பரபிரம்மமாகும் போது எந்த காரத்தின் உணர்வோ அந்த ஞானத்தின் சக்தியாக அந்த அணு இயக்கம் என்றும், இங்கே பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி, விஷ்ணுவின் மனைவி லட்சுமி என்று தெளிவாக கூறப்படுகின்றது. அப்ப அந்த கார உணர்ச்சியின் தன்மை தனக்குள் எடுத்துக்கொண்டால் அதன் ஞானமாக அந்த அணு உருவாகும். அதன் வழி கொண்டு அதான் விஷ்ணுவின் மறு அவதாரம் ராமன். நாம் இப்ப நான் பேசக்கூடியது சூரியன் காந்த சக்தி கவருது. உங்க காதிலேயே உழுகுது அந்த உணர்ச்சிகள். உங்க கண் கருவிழி உங்களை பதிவாக்கிக் கொள்ளுது. கண்ணோட சேர்ந்த காந்த புலனோ நான் பேசக்கூடிய உணர்வை உங்களுக்குள் இழுக்குது, உங்க ஆன்மாவை மாத்துது. உங்க உயிரோ இதை நுகருது. நாம் எந்த குணத்தின் தன்மை சந்தோஷமான நிலைகளை உருவாக்கும் நிலைமை சீதா லட்சுமியாக மாறும். உங்கள்கிட்ட சீதா லட்சுமியாக வரும். இந்த கருவிழி ருக்மணி பதிவாக்கி கண்ணோடு சேர்ந்த காந்தப்பன் நான் சந்தோஷமா இருக்கும்படி சொல்லுகிறேன். இந்த உணர்ச்சி உயிருடன் இணைக்கிறது. அப்போ உயிருடன் நினைக்கிறேன் அந்த அந்த சந்தோஷமான உணர்வு, அந்த சந்தோஷத்தை உணர்ச்சிகளை நமக்குள் உடல்ல உருவாக்குது. பார்த்தோன்னா ஒரு திடீர்னு வந்தோன்னு ஒரு உற்சாகம் தெரிய வரும். திடீர்னு ரொம்ப வாடி போயிருக்கிறீங்க, இங்க ஒரு லட்ச ரூபா லாட்ரி வந்து சொன்ன உங்களுக்கு என்ன குதி குதி வைக்குது. நீங்க குதிக்கிறீங்களா, அது உங்களை குதிக்க வைக்கிறது. அதே சமயத்துல ஒரு லாட்ரி வர்றீங்க, பக்கத்து நம்பர் ஒண்ணுக்கு ஒரு லட்சம் விழுந்திருக்குது, ஒரு நம்பர் போச்சு, ஒரு நம்பர் போச்சு. அப்போ உங்களை அறியாமல் எத்தனை வேதனைப்படுவாங்க. நான் மில்லில் வேலை பார்க்கும்போது அப்ப லாட்ரி ஷீட்டெல்லாம் கூப்பன் மாதிரி கொடுத்தாங்க, கண்ட்ரோல் பண்ணி. அப்ப எனக்குன்னு ஒரு கூப்பன்ல நான் மேசியா இருக்கிறதுனால எனக்கு ஒரு புசத்தை கொடுத்து வேண்டியவங்களுக்கு கொடுத்துருப்பான்னு மில்லில் வாங்கி நான் கேஷியர் கொடுத்தாங்க. நான் வாங்கி என்ன செய்தேன், ஒரு சீட்டை வெளியில ஒருத்தன் எனக்கு ஏதாவது ஒரு சீட்டை கொடுங்கன்னா அங்க கொடுத்தாங்க. அதே சீட்டை இவனுக்கு கொடுத்த இன்னொன்னு, இன்னொரு சீட்டு இன்னொருத்த வாங்கினாங்க. இந்த ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, இந்த பத்தாயிரம் ரூபாய் ஒண்ணுமில்லாத பத்தாயிரம் இருந்துச்சு. அது என்ன செய்து அவனுக்கு குஷி தாழ முடியல. இவனுக்கு என்ன செய்யுது, அந்த ராத்திரிக்கெல்லாம் ஒரு நம்பர் போச்சுங்க, ஒரு நம்பர் போச்சுங்க, ஒரு நம்பர் போச்சுன்னு வேலைக்கே வரலைங்க. இன்னொருத்தர் என்ன செய்தான், இந்த ஒரே புத்தகத்துல இருந்ததானே, இதுல வந்த உடனே எனக்கு ஒரு நம்பர் போச்சுங்க, என் அதிர்ஷ்டம் பாருங்க, ஒரு நம்பர் போச்சுங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இதே தான் இருக்கிறான்.
அப்ப அந்த உணர்வுகள் என்ன செய்யுது? எந்த உணர்வை நுகருமோ அதன் வழிதான் நம்மை இயக்குது. அப்ப அந்த சந்தோஷமா இருக்கும்போது சீதா லட்சுமியா இருக்குது, அந்த குணத்தை வளர்க்கக்கூடிய நிலை. அதனால்தான் அந்த உணர்வு நுகர்ந்த பின் நாராயணன் திரேதா யுகத்தில் சீதா ராமனாக தோன்றுகின்றான். எந்த சுவையோ அந்த எண்ணங்களாக தோன்றுகின்றன. ஒரு கோபப்படும்னா அது சுவைதான், சீதா தான். அதை வெளிப்படி கோபப்படும் உணர்வை நுகர்ந்தவன் நீ கண்ணில் பாக்குறீங்க, கருவழி ருக்குமணி பதிவாக்குது, கண்ணோடு சேர்ந்த காந்த புலன் அந்த கார உணர்வை ஆன்மாவை மாத்துது, உயிரில் படுது, சுருன்னு கோபம் வருது. அவன் கோபப்படுறான்னு நம்ம கண் தெரியப்படுத்துது. ஆனா உயிரில் பட்டோன்னே அந்த உணர்வுகள் இந்த கார உணர்ச்சிகள் நரம்பெல்லாம் டைட்டாகி போகும். நீங்க என்ன பாருங்க, கோபப்படுறவங்க நீங்க பார்த்தோன்னு உங்க நரம்புகள் எப்படி டைட்டா போகும்? நீங்க டைட் பண்றீங்களா? நுகர்ந்த உணர்வு அந்த மாதிரி மாத்துதா? அப்ப நம் வாழ்க்கையில் நுகரும் உணர்வுகளை அந்த உணர்ச்சிகளை தூண்டி நம்ம ரத்த நாணங்களை கலந்து அதிக நேரம் எடுத்துட்டோம்னா நம்ம எதிர்ப்பு சக்தியை குறைச்சிருக்கு. இந்த கார உணர்வு வரும்போது அதைத்தான் தனக்குள் எடுக்க அதிகமா நினைக்க, யாரை பார்த்தாலும் திடீர்னு நம்மளுக்கு கோபம் வரும். எதை சொன்னாலும் இந்த உணர்ச்சி வசப்பட்டு பேசுவோம். சில பேர் பாருங்க, இந்த கார உணர்வு எடுத்தாலும் எது எடுத்தாலும் உணர்ச்சி வசப்படுவாங்க. சொல்றதுக்கு முன்னாலே முந்திரி கொட்ட மாதிரி முந்திக்கிட்டே இருப்பாங்க, சொல்றதுக்கு முன்னாடி அது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த உணர்ச்சிகளை இதை தூண்டிக்கிட்டே இருக்கும். அப்ப எது இயக்குது? நம்மை அது இயக்குது. நம்ம உடல் என்ன செய்யுது? அந்த தீமைகளை சரணமடைய செய்யுது. அதிலிருந்து வரக்கூடிய ஆறாவது அறிவு கை கார்த்திகேயா. நாம எத்தனையோ கோடி சரீரங்களை தீமைகளை நீக்கி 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 வந்ததுனால் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளக்கூடிய சக்தி மனிதனான பின் உண்டு. அதான் கார்த்திகேயா. இப்ப கண்ணில் பார்க்கிறோம் உருவத்தை, அதை வேக வச்சு நீக்கிறோம். இப்ப நாம் என்ன செய்யறோம்? சில சாமியார்கள்லாம் நான் வந்து வேக வச்சு மட்டும் சாப்பிடுறேன், அப்படியே பச்சையா சாப்பிடுங்க அப்படின்னா அவங்க பச்சையா சாப்பிட்டு பாடுவாங்க. கத்திரிக்காயவோ முள்ளங்கியோ வெண்டைக்காயவோ அல்லது வெங்காயத்தோ சாப்பிட்டுட்டு அவங்க பக்கத்துல போவாங்க, அந்த வாசனை உடல்ல இருந்து வரும். இப்ப இந்த ஆடு மாடுகள்லாம் அனுப்பிச்சு எந்தெந்த தலை தாம்பழத்தினா அந்த தலை வாசனை தான் வரும். நீங்க அதான் இந்த செம்பரியாட்டை சமைச்சு பாருங்க, இந்த வெள்ளாட்டுக்கு இது மாதிரி வாசனை வராது. மானையும் மற்ற இந்த மாதிரி வெள்ளாட்டுக்கறியை சாப்பிட்டா அந்த தலை தாம்பு வாசனை வரும். அப்ப மனிதனாக இருக்கக்கூடிய வேக வைக்காம இந்த பச்சையா சாப்பிட்டா இருந்துச்சு இந்த உடல்ல வாசனை வரும். இந்த வாசனை உடல் போனா இன்னொரு மனித உடலுக்குள்ள போகாது. நேரா இந்த ஆடு மாடு என்னென்ன பச்சையா சாப்பிட்டதோ அந்த உணர்வு நாம சாப்பிட்டு பழகுனா அந்த உடலுக்கு நேரா எடுத்து நீ போய் இதில் போய் பரப்பா அப்படின்னு நம்ம உயிர் அங்க எடுத்துட்டு போய் அந்த உணர்வுக்கு தக்க அந்த ஆடா மாற்றும்.
ஆட்டுக்கறி சாப்பிட்டாலும் அந்த ருசியோட போகும்போது ஆட்டுக்கறி சாப்பிடணும் சாப்பிடணும் இந்த எண்ணம் இருக்கு. அந்த உணர்வு இதையெல்லாம் கலகலப்பா நினைச்சு ஆடு மேய்ஞ்சின்னு ஆடுக்குள்ள போகும். ஏன்னா கோழிக்கறி சாப்பிடும்போது ரொம்ப இதா இருக்குன்னு நினைச்சு அந்த கோழியை அதே ஆட்டு அப்படி கோழி மேய்ஞ்சின்னு நம்ம உயிர் அங்கதான் கொண்டு போடும். அதான் கீதையில நீ எதை எண்ணுகின்றாய் அதுவாகின்றாய். நாம் எதை எண்ணுகின்றோமோ அந்த உணர்வு இயக்கமாக இயக்கப்பட்டு நாம் அதுவாகத்தான் மாறும் நிலையை தான் உருவாக்குறோம். நான் தப்பா சொல்றேன், இதெல்லாம் நான் யாரையும் சாப்பிட வேண்டாம்னு சொல்லலை. சாப்பிட்டா நம்ம இந்த மாதிரி போகுது, சாப்பிடாம இருக்கணும்னா இதை வென்றவன் துருவ மகரிஷி. அகசினா இருக்கும்போது வென்றான். அவன் துருவனாகி துருவ மகரிஷி ஆனான். அவன் வழியை நாம் பின்பற்றினா இந்த தீமைகளை நீக்கலாம். நம்ம ஞானிகள் தெளிவா போட்டிருக்கிறாங்க.